வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் இருக்க ilangudi அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். அந்த கிராமத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு வந்துடும். இந்த சிவன் கோயில் பேர் வந்து அருள்மிகு ஸ்ரீ ஆண்டவ நயினார் சமேத பெரிய நாயகி அம்பாள் திருக்கோயில். இந்த கோவில் அப்படின்றது ஒரு எழுநூறு வருடம் பழமையான கோயில். இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னா, உலகத்துல எங்கேயுமே இல்லாத மாதிரி முக்கோண ஆவுடை இருக்குல்ல, அந்த முக்கோண ஆவுடையோட அருள் பாலிக்கிற சிவன் இந்த சிவன் கேட்ட வரம் தருவார் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட ஒரு நம்பிக்கையா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இங்க வந்து ஒரு அதிசயமான நந்தி ஒன்று இருக்கு. இந்த சிவனுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி இருக்கு. இந்த நந்திக்கு ஒரு அதிசயம் இருக்கு. அது வந்து எந்நேரமும் அந்த கழுத்து பகுதியில ஒரு சிவ சிவப்பான திரவம் வந்து சுரந்துகிட்டு இருக்கு. ஒரு நீர் கசிவு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இந்த திரவம் எப்பவுமே சுரந்துகிட்டு இருக்குமா. இதை வந்து ஆராய்ச்சியாளர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நந்தியை ஒரு அடி தள்ளி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞான விஞ்ஞான ரீதியாக வந்து இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி தள்ளி பார்ப்போம் அப்படின்ட்டு இந்த நந்தியை தள்ளியும் வச்சுருக்காங்க. தள்ளி வச்சாலுமே அந்த கழுத்துல இருந்து அந்த சிவப்பு நிறத்துல அந்த கசிவு வந்துக்கிட்டே இருந்திருக்கு. இந்த வடிவேல் படத்துல சொல்லுவாங்க இல்லை, விஞ்ஞானத்தோடையே வீம்பா விளையாடுறான் சார் அப்படின்ட்டு. அது மாதிரி விஞ்ஞான எப்படி விஞ்ஞானிகள்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி இந்த நந்தியிலேருந்து அந்த கழுத்துலேருந்து அந்த திரவம் கசிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே அப்படின்ற லெவலுக்கு இது ஒரு அதிசயமாக பார்க்கப்படுறது. முன்னாடி அதிகமாக வந்துக்கிட்டு இருந்தது, இப்போ வந்து கம்மியாகுது. இப்போ வந்து அந்த நீர் சுரப்பு மாதிரி வருது பார்த்தீங்களா. முன்னாடி அப்படியே ரத்தம் வர்ற அளவுக்கு அப்படியே அந்த துண்டு கட்டியிருப்பாங்களா, அந்த துண்டு முழுக்க அப்படியே ரத்த கலர்ல ஆயிருமா, அந்த அளவுக்கு சிவப்பு திரவம் சுரந்துக்கிட்டு இருந்துச்சான். இப்போ ஓரளவு பரவாயில்ல, கட்டுப்பாட்டோட இருக்கு. இந்த துணி ஏதாவது துண்டு கிண்டு கட்டி போட்டிருந்தாங்கன்னா அதை காமிச்சா உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு சிவப்பாக அந்த திரவம் சுரந்திருக்கு அப்படின்ட்டு. இது ஒரு அதிசயமாக பார்க்கப்படுது. இந்த பகுதியில் வந்து அந்த பிரதோஷம், சிவராத்திரி இப்படி நிறைய திருவிழாக்கள் வந்து ஃபேமஸான திருவிழாவாக இருக்குது. இந்த பகுதி மக்கள்லாம் வந்து வணங்கிட்டு போகிற ஒரு சூப்பரான ஒரு இடமாவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த கார் காரைக்குடி பக்கம்லாம் வந்தீங்கன்னா மறக்காமல் பார்க்கக்கூடிய இடத்துல இந்த சிவன் கோயிலும் ஒன்று. கேட்ட வரம் தரும் சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து வேண்டி வணங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு இந்த பகுதி மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அதுவும் முக்கியமாக இந்த நந்தி வந்து ஒரு அதிசயமான ஒரு நந்தியாக பார்க்கப்படுது. இந்த நந்தி வந்து கொஞ்சம் சேதமடைஞ்ச நந்தியாக தான் இருக்குது. இப்போ வாய் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிபட்ட மாதிரி இருக்குது. ஆனால் இதில் இது எப்படி தான் இங்கேருந்து இந்த கழுத்து பகுதியிலேருந்து அந்த திரவம் சுரக்குது அப்படின்ட்டு இன்ன வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒன்றா இருக்குது.
மூணு நிமிஷம் ஆச்சு.
கண்டிப்பாக நீங்கள் இந்த காரைக்குடி பக்கம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த அருள்மிகு ஸ்ரீ ஆண்டவன் ஐயனார் சமேத பெரிய நாயகி அம்பாள் திருக்கோயிலுக்கும் வந்து ஈசனோட அருளையும் நந்தியோட அருளையும் பெற்றுட்டு போங்க. அப்புறம் வந்து இந்த கோயிலோட திருப்பணிகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. கோயில் இது வந்து சின்ன கோயிலாக தான் இருக்குது. இதுக்கு வந்து திருப்பணி வேலைகள்லாம் இப்போ இந்த கல்லெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, இங்கெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு இது கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இதுவும் இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் எடுத்து கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதை வந்து ஒரு கற்கோயிலாக இப்போ உருவெடுத்துரும். இது கொஞ்சம் சின்ன கோயிலாக தான் இருக்குது. இப்போ மண்டபம் அந்த மாதிரி கல் தூணு எல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு கோயிலாகும் அப்படின்ட்டு நம்புகிறோம். கண்டிப்பாக காரைக்குடி பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சிவனை வணங்கி வேண்டி அவரோட அருளை பெற்றுட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.